தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய யோகா வாரம் இந்த வாரம். இந்த வாரம் நடக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன் குறிப்பா அடுத்த வாரம் உங்களுக்கு குரு பெயர்ச்சி 7ஆம் இடத்திற்கு போகுது. உங்க ராசிநாதன் உங்க ராசியவே பார்க்க போகிறார். இந்த வாரத்தில் 9, 10, 11 ஆகிய 3 இடங்கள்ல வளர்பிறை சந்திரனாக அட்டமாதிபதி இருக்கிறார். கண்டிப்பாக சந்திராஷ்டமம் இந்த வாரம் கிடையாது. போன சனிக்கிழமையோட ஞாயிற்றுக்கிழமை காலையில, அதாவது சனிக்கிழமையோட உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சு போச்சு. இப்போ வளர்பிறை அமைப்புகளில் 9, 10, 11 ஆகின்ற இடங்கள்ல 10, 11 என்கின்ற 2 இடமும் நல்ல இடம். அப்ப வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 4 நாட்கள், புதனையும் சேர்த்துக்கலாம். புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 4 நாட்கள் தொழில் நன்றாக இருக்கும், வியாபாரம் நன்றாக இருக்கும், லாபங்கள் வரும். எந்த இடத்துல சக்சஸ் பண்ண முடியும் என்கின்ற அமைப்பை நான் கொஞ்சம் உணர முடியும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். எதை விரும்பி ஒரு இதில் இருக்கிறீங்களோ அதை போய் அந்த முயற்சி இந்த முயற்சின்ற ஒரு மாதிரியான எதையாவது விரும்பி ஒரு முயற்சிகளை செய்து கொண்டிருப்பீர்கள் இல்லையா, அந்த முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கிறது. அடுத்த வாரத்தில் பாருங்க, உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்திற்கு மாறி உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடமான சம்பவங்கள், ஒரு மனதை உறுத்தி கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள், உடல் வருத்தி கொண்டிருக்கின்ற ஆரோக்கிய நிகழ்வுகள், கடன்கள் போன்றவைகள் எல்லாமே இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு படிப்படியாக விலகப் போகின்றன. குரு பகவான் ராசியை பார்ப்பது, ராசிநாதனாகி பார்ப்பது என்பது சிறப்பான மேன்மையான ஒன்று. அதற்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு 8ஆம் இடத்திற்கு அவர் போவார். ஆக ஒரு 2 வருஷத்துக்கு குருவால மிகப்பெரிய நன்மைகள் இனிமேல் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்ப போயிருக்கிற 4ஆம் இடத்துல சனி கூட பெரிய தொல்லைகளை கொடுக்க மாட்டாரு. 18ஆம் தேதி நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி 3ஆம் இடத்திற்கு வருகிறது. ஆக அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பயிற்சிகள் அத்தனையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்றாக இருப்பதால் கடந்த ஒரு வருஷ காலமாக இருந்து வந்த செயலற்ற தன்மை, கடன், நோய் போன்ற அமைப்புகள் எல்லாம் எதிர்ப்புகள் என்கின்ற அத்தனையும் விலகப் போகிறது இந்த வாரத்திலிருந்து தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.